ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபி ஆப்பிள் வத்தலில் வத்தக்குழம்பு பண்ண போகிறோம். நம்ம சுண்டக்காய் வத்தலில் செய்வோம், இல்லைனா வந்து மணத்தக்காளிக்காய் வத்தலில் செய்வோம். இப்படி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆப்பிள் வத்தல் இப்படி தான் இருக்கும். இது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் போகும்போது வாங்கிட்டு வந்தேன். பட் இங்கே ஆன்லைன் ஸ்டோரில் நம்மளுக்கு கிடைக்கும், வாங்கிக்கலாம். இது கூட வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை பேசிக் இன்க்ரீடியன்ட்ஸ் அண்ட் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி நல்லா வெந்நீரில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை ஸ்க்யூஸ் பண்ணி நம்ம இதை எடுக்க வேண்டியது தான். சாறை நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப எண்ணெய் ஊற்றணுன்னு கூட இல்லை, ஒரு 50 கிராம்ஸ் அளவுக்கு தான் விட்டுருப்பேன். மேபி ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். கடுகு, வெந்தயம், ஜீரகம் இது தாளிச்சுப்போம். இது வெடிக்கட்டும். இது வெடித்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஆப்பிள் வத்தலை சேர்த்துடலாம். இது வந்து ஒரு லேசான இனிப்பு அண்டு நல்ல ஓரளவுக்கு புளிப்பு இருக்குது. ஸோ வத்தக்குழம்பு ஆசமாக இருக்குங்க. இதில் வைக்கும் பொழுது ரொம்ப வதக்கணும்னு இல்லை, கரியிற அளவுக்கு நம்ம ஜஸ்ட்டு ஒரு லேசாக வதக்கிட்டு நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி வதக்கல் அளவுக்கு வதக்கினா போதும். ரொம்ப ப்ரௌனாக வதக்கணும்னு அவசியம் இல்லை. பட் இந்த பச்சையாகவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கூட வதக்கிக்கலாம் கூட, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கண்ணாடி வதக்கல் தான் நான் வதக்க போகிறேன். இது கூட நம்ம கடைசியாக தக்காளியை மட்டும் சேர்த்துருவோம். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஆகிடும். அண்ட் ரொம்ப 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 டேஸ்டியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளியும் வந்து ஓரளவுக்கு வதக்கினா போதும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக ஷ்ரிங்க் ஆனால் போதும். இந்த தக்காளி போட்டதுக்கப்புறம் லைட்டாக வதக்கின பிறகு கொஞ்சம் மசாலா சேர்த்துருவோம். பேசிக் மசாலா நம்ம வந்து மஞ்சள் பொடி, வீட்டில் பண்ணின சாம்பார் பொடி அண்ட் பெருங்காய பொடி. நான் வந்து இதுக்கு வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர் போடுறேன். போட்டுட்டு கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம வந்து ரொம்ப வந்து தீயிற அளவுக்கு வதக்கக்கூடாது. ஜஸ்ட்டு அதில் கலந்து விட்டுட்டு நம்ம புளியை கரைச்சி விட்டுடணும். புளியை வந்து நான் இதை வந்து 3 தரமாக கரைச்சி ஊற்றுறேன். முதல்ல திக்காக இருக்கும், அப்புறம் ரெண்டாவது தரம் கொஞ்சம் சுமாராக வரும், மூணாவது தரமும் அதை வேஸ்ட் பண்ணாமல் எல்லாம் ஸ்க்யூஸ் பண்ணிடலாம். வேணுங்கிற அளவுக்கு கரெக்டான புளி எடுத்துக்கிட்டோன்னா நம்ம இந்த மாதிரி கரைச்சி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் மொத்தமாக கூட கரைச்சி ஊற்றிக்கணும், கலந்துக்கலாம், எப்படினாலும் சரிதான். இப்போது இது போட்டாச்சு. உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுடணும். நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஏற்கனவே அந்த சாம்பார் பொடியோட லிங்க்கெல்லாம் இது போட்டிருக்கேன் நான், ரெசிபீஸ்லாம். அந்த லிங்க்கை உங்களுக்கு இதில் போடுறேன். ஏற்கனவே வறுத்து தான் நான் அது வந்து ரெடி பண்ணியிருப்பேன். அதனால் ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 5 மினிட்ஸில் பாருங்கள், நல்லா பாதி அளவுக்கு ஷ்ரிங்க் ஆகிடும். கடைசியாக ஒரே ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஃபார் இந்த டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் இந்த புளிப்பு காரம் எல்லாத்தையும். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லியை தூவிடலாம். தூவிட்டு நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சூடான சாதத்தில் ஜஸ்ட்டு ஒரு கரண்டி குழம்பு போட்டால் போதும். அவ்வளோ சூப்பராக ஸ்ப்ரெட் ஆகி அருமையாக இருக்குது. இதுக்கு கீரை மசியல், பருப்பு தொகையல், இல்லைன்னா அப்பளம் வடம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.